அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ரோஸ்ட்டுக்கு போக போகிறேன். ஸோ சட்னி ஆட் பண்ணிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனியன் சட்னி. ரோஸ்ட்டு பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்குது. சாப்பிட போகிறேன். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா காரமடையில் இருக்கேன். காரமடையில் ஆரியாஸ் ஹோட்டல் அப்படிங்கிற ஒரு ஹோட்டல் இருக்குங்க. இங்கே வந்து சைவம் வந்து தரமான முறையில் வியூவர்ஸ்க்கு கஸ்டமர்ஸ்க்கு பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இங்கே என்னென்ன வகையான டிஷ்ஷஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு இப்போ காட்டுறேன். மெனு கார்டு பாருங்கள். இன்றைக்கி வந்து இப்போ காலையில் இந்த வெரைட்டி ஆஃப் மீல்ஸ் வந்துட்டு இங்கே இருக்குது. Idli, vadai, khichdi, pongal, puri, rava upma, plain roast, ghee roast, podi roast, onion roast, rava roast, இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இங்கே கொடுத்துட்ருக்காங்க. இந்த வெரைட்டிஸ் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி ஒரு ஹோட்டலில் தான் இன்றைக்கி நம்ம ரிவ்யூ பார்க்க போகிறோங்க. இங்கே வந்து உயர்தரமான சைவ உணவுகள் இங்கே கொடுத்துட்ருக்காங்க. வியூவர்ஸ், இங்கே நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு எந்தெந்த வகையில் உணவுகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம்.
இங்கே ஒரு கஸ்டமர் வந்து சாப்பிட்ருக்காங்க. அவங்கக்கிட்ட வந்து இங்கே ஃபுட்டெல்லாம் எந்த டேஸ்டியாக கொடுத்துட்ருக்காங்கன்னு கேட்டுக்கலாம். மேடம் வணக்கம். மேடம் உங்கள் நேம்?
திவ்யாங்க.
மேம், இங்கே ஆரியாஸ் ஹோட்டலுக்கு நீங்கள் இது எத்தனாவது தடவையாக வரீங்க?
நாங்கள் வருஷம் வருஷம் இங்கே காரமடை கோயிலுக்கு வரும்போதெல்லாம் வருவோங்க.
அதாவது காரமடையில் ரங்கநாதர் கோயிலுக்கு வரும்போதெல்லாம் நீங்கள் இங்கே வருவீங்க. மேடம், இங்கே ஃபுட்டெல்லாம் எப்படி இருக்குங்க?
நல்லா இருக்குங்க. ஃபுட்டும் நல்லாயிருக்கு, சர்வீஸும் நல்லாயிருக்கு.
நல்லா இருக்கு. மேம், இங்கே நீங்கள் விரும்பி சாப்பிடக்கூடிய ஃபுட்டுனா எதை சொல்லுவீங்க?
நாங்கள் மெயினாக டிஃபன் ஐட்டம்ஸ் சாப்பிடுவோம்.
ஐட்டம்ஸ் எல்லாம் சாப்பிடுவீங்க. குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்களா?
நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
Thank you ma'am, thank you so much. Viewers, இன்னொரு கஸ்டமர் இருக்கார், அவர்கிட்டயும் கேட்போம். சார் வணக்கம். சார் உங்கள் பேருங்க?
திலீப்.
சார், இங்கே ஆரியாஸ் ஹோட்டலுக்கு வந்து இப்போ சாப்பிட்ருக்கீங்க, இது எத்தனாவது தடவையாக வரீங்க?
அதான் ஃபஸ்ட் டைம் வரேன்.
ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க. ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது உங்களோட இம்ப்ரெஸ் எப்படி இருக்குது சார் ஹோட்டலுடைய டேஸ்டெல்லாம்?
அட்மாஸ்பியர் ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது.
நல்லா இருக்குங்க.
சர்வும் நீட்டாக பண்ணுறாங்க.
ஃபேமிலியோடு வந்திருக்கீங்க சார், எப்படி குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிட்றாங்களா சார்?
நல்லா சாப்பிட்றாங்க.
சரி, நல்லா இருக்குங்க.
டேஸ்ட்டும் நல்லா இருக்குது.
இங்கே வரக்கூடிய கஸ்டமர்ஸ்க்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
டேஸ்ட்டு நல்லா இருக்குது, சர்வ் பண்ணுறவங்க நல்லா இருக்காங்க.
Thank you sir.
Hotel atmosphere நல்லா இருக்குது.
நல்லா இருக்குது. Okay sir, thank you so much.
வியூவர்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஆரியாஸ் ஹோட்டலில் நான் இருக்கேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ஸ்பெஷலாக கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரோஸ்ட், அடுத்து பார்த்தீங்கன்னா பூரி, இட்லி, அப்புறம் வெண்பொங்கல், அதோடு பார்த்தீங்கன்னா உளுந்து வடையும் கொடுத்துருக்காங்க. இந்த ரோஸ்ட்டுக்கு என்னென்ன வகையான சட்னிஸ் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சாம்பார், அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சட்னி, ஆனியன் சட்னி, புதினா சட்னி. பூரிக்கு பார்த்தீங்கன்னா பூரி மசால், கிழங்கு மசால் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வியூவர்ஸ், நம்ம சேனலில் நான்வெஜ் நிறைய நீங்கள் பார்த்துட்டே இருக்கீங்க. வெஜ்ஜில் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு வெரைட்டியான ஒரு மீல்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு ஹோட்டல் வந்துட்டு இங்கே கொடுத்துட்ருக்காங்க. உயர்தரமான சைவ உணவுகள் இங்கே கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இங்கே நான் சாப்பிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறேன். வாங்க சாப்பிட்லாம். முதல்ல இட்லிக்கு போகலாம். இட்லி பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்குது, பஞ்சு மாதிரி இருக்குங்க. பார்த்தீங்களா? வாவ், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. சுவையான முறையில், தரமான முறையில் இட்லி செஞ்சுருக்காங்க. சாப்பிடவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. வியூவர்ஸ், நீங்கள் எல்லாருமே வரலாங்க, கண்டிப்பாக இங்கே வரணும். நீங்கள் வந்துட்டு ஊட்டிக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த ஷாப் வந்து அமைஞ்சிருக்கு. நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து ஊட்டிக்கு போகிறவங்களா இருந்தீங்கன்னா காரமடையில் வந்தீங்கன்னா பெட்ரோல் பங்க் ஒன்று இருக்குங்க. அந்த பெட்ரோல் பங்குக்கு நேர் ஆப்போசிட்டில் தான் ஆரியாஸ் ஹோட்டல் அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு உணவாக தான் இருக்குங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ரோஸ்ட்டுக்கு போக போகிறேன். ஸோ சட்னி ஆட் பண்ணிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனியன் சட்னி. ரோஸ்ட்டு பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்குது. சாப்பிட போகிறேன்.
வாவ், சட்னி, சாம்பார், அதோட பார்த்தீங்கன்னா ஆனியன் சட்னி மூணையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வரணும் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ டேஸ்ட்டாக கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பொங்கல் இருக்குது. பொங்கலுக்கு போக போகிறேன். இதுக்கு வந்து நான் சட்னி ஆட் பண்ணிக்க போகிறேன். அப்படியே க்ளோஸ் வாங்க. வெண்பொங்கல் பார்க்கும்போதே அவ்வளோ சாப்பிடணும்னு எல்லாத்துக்குமே தோணுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் போல இருக்குது. சாப்பிட போகிறேன். வாவ், வெண்பொங்கலில் பார்த்தீங்கன்னா மிளகு வந்து ரொம்ப அருமையாக சேர்த்துருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ மிளகு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நிறைய மிளகு இங்கே ஆட் பண்ணியிருக்காங்க, தெரியுதுங்களா? அதோட சீரகம், கருவேப்பிலை எல்லாமே ஆட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உண்மையிலே டேஸ்ட் நல்லா இருக்குது. இன்னொரு வாய் நான் போக போகிறேன், பாருங்கள். பிரமாதமாக இருக்குங்க, வார்த்தைகளே இல்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. மற்றபடியாக பார்த்தீங்கன்னா பூரி பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பூரி மசால் கொடுத்துருக்காங்க. அதை இப்போ நான் ஆட் பண்ணிக்க போகிறேன். வாவ், கிறிஸ்பியாக இருக்குங்க. பூரியெல்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ கிறிஸ்பியாக வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து சாப்பிடணும். அவ்வளோ கிறிஸ்பியாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னொரு வாய் போகிறேன். காலையில் நீங்கள் இந்த சைடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஆரியாஸ் ஹோட்டல் வரணுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக கொடுத்துட்ருக்காங்க. பேரில் பார்த்தீங்கன்னா டோர் டெலிவரியும் இங்கே கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் ஒரு ஃபோன் கால் பண்ணால் கூட இங்கே வந்து நீங்கள் ஆர்டர் கேட்டிங்கன்னா அவங்களே உங்களுக்கு டோர் டெலிவரி கொடுத்துருவாங்க. எல்லா வகையான ஒரு சைவ தரமான உணவுகள் நீங்கள் சாப்பிடணுன்னா நீங்கள் ஆரியாஸ் உணவகத்துக்கு நீங்கள் வரலாம். ஓ, மதிய டைமில் பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுட்டு வந்து கொடுத்துட்ருக்காங்க. வெஜிடேரியன் ஃபுட்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஃபுல் மீல்ஸ் வந்துட்டு கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் அதுவும் சாப்பிட்லாம்.
மதியம் பார்த்தீங்கன்னா மஷ்ரூம் பிரியாணி வந்து இங்கே ஸ்பெஷலாக கொடுத்துட்ருக்காங்க. அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ மற்றும் ஒரு ரிவ்யூவில் அதையும் சாப்பிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறோம். குழந்தைங்களோட நீங்கள் விரும்பி சாப்பிடலாம். ஃபேமிலியோட நீங்கள் எல்லாரும் வந்தீங்கன்னா தரமான ஒரு உணவு வந்து நீங்கள் சாப்பிட்லாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. வியூவர்ஸ், ஆரியாஸ் ஹோட்டலுடைய ஓனர் சார் இருக்காருங்க. சார்கிட்ட இந்த ஹோட்டல் பற்றி நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம். சார் உங்கள் பேருங்க சார்?
என் பேர் ராமசாமி. ஆமாம்.
சார், இந்த ஆரியாஸ் ஹோட்டல் வந்துட்டு எவ்வளோ ஆண்டுகள் ஆச்சுங்க சார் இந்த ஹோட்டல் ரன் பண்ண ஆரம்பிச்சு?
ஹோட்டல் தொழிலுக்கு வந்து 40 ஆண்டுகள் ஆகுது.
40 ஆண்டுகள்.
சின்ஸ் 1980.
சரி சார், சரி
ஆரம்பத்தில் வந்து சோனிங்கிற பேரில் ஆரம்பித்தோம்.
சரிங்க sir.
Veg and non veg அது ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டு வரோம். இது வரைக்கும் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஆரியாஸ் வந்து ஆரம்பித்து 20 ஆண்டுகள் ஆச்சு. காரமடை நகரிலேயே ஒரு நல்ல சைவ ஹோட்டலு, அசைவ ஹோட்டலு ரெண்டுமே ஒரு குவாலிட்டி வைஸ் அண்டு சர்வீஸ் எல்லாம் வந்து ரொம்ப நீட்டாக பண்ணிவிட்டு இந்த காரமடையில் நாங்கள் ஒரு நல்ல பேரோடு மக்களுக்கு சேவை பண்ணிகிட்ருக்குறோம். எங்களுக்கு எல்லாம் வந்து இந்த சுற்று வட்டார மக்கள் எல்லாம் நல்ல ஆதரவு கொடுக்குறாங்க. எங்களுடைய ஸ்தாபனத்தை பற்றி தெரியாதவங்களும் பெரும்பாலும் இருக்க முடியாது. எனக்கு ஒரு நேமே வந்து சோனி ராமசாமினா தான் எல்லாத்துக்குமே தெரியும்.
தெரியுங்க. சரிங்க சார்.
அந்தளவுக்கு நாங்கள் வந்து ஒரு ஃபேமஸாக பண்ணிகிட்ருக்கோம், தொடர்ந்து பண்ணிகிட்ருக்குறோம். நல்ல விதமாக எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கோம்.
சார், இங்கே மக்கள் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய சைவ உணவுனா எது சொல்லுவீங்க சார்?
மக்கள் வந்து விரும்பி சாப்பிடக்கூடிய சைவ உணவுங்கிறது சாப்பாடு, டிஃபன் வகைகள். டிஃபனில் வந்து நல்லா ஒரு வெரைட்டியாக நல்ல நல்ல விதமாக கொடுக்கணும். அது வந்து நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க.
ஓகே சார்.
அப்புறம் பெரும்பாலும் இந்த கோயிலுக்கு வரக்கூடிய ஜனங்கள் உப்பு, ஜவுளி, காது குத்து, அந்த மாதிரி திருமண விசேஷங்களுக்கெல்லாம் வர்றவங்களுக்கெல்லாம் சிறப்பான முறையில் ஆர்டர் கொடுப்பாங்க.
சரிங்க சார்.
அந்த ஆர்டரை பேஸ் பண்ணி அவங்க என்ன வேணுமோ அதை வந்து நல்ல விதமாக செஞ்சு கொடுக்குறோம்.
ஓ சரிங்க சார்.
எல்லாம் மக்கள் வந்து ரொம்ப திருப்தியாக சாப்பிட்டு எங்களெல்லாம் ஆசீர்வதித்து வாழ்த்திட்டு போகிறாங்க. ஆமாம்
போகிறாங்க சார். இப்போ எப்படிங்க சார் நீங்கள் திருமண விழாக்கள், ஸோ வீட்டில் நடக்கக்கூடிய ஃபங்க்ஷன் இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் ஆர்டரின் பேர்லேயும் நீங்கள் ஃபுட்ஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்கீங்களா சார்?
ஆமாம், எல்லா விசேஷங்களுக்கு அவங்க எப்படி ஆர்டர் கொடுக்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் பண்ணி டோர் டெலிவரி பண்ணுறோம்.
டோர் டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க.
பண்ணி கொடுத்துட்றோம்.
சரிங்க சார்.
ஆ.
இப்போ வந்துட்டு நாங்கள் சாப்பிட்ட வரைக்கும் பார்த்தீங்கன்னா தோசை, இட்லி, பூரி, வெண்பொங்கல் எல்லாமே ரொம்ப தரமான முறையில் கொடுத்துட்ருக்கீங்க சார். சாப்பிடவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக பீப்புள்ஸ் எல்லாருமே இங்கே விரும்பி வருவாங்க சார். சார், இங்கே வரக்கூடிய மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த ஊட்டிக்கு போகக்கூடிய பேசஞ்சர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அப்படி இருக்கிற பேசஞ்சர்ஸ் எல்லாமே நம்ம ஹோட்டலை வந்து விரும்பி வர்றதுக்கான காரணம் என்ன சார்?
இது எப்படின்னா, அந்த ஊட்டி மக்கள் வந்து இந்த 40 ஆண்டுகளுக்கு 30 ஆண்டுகளுக்கு முன்னாலெல்லாம் வந்து இந்த காரமடை தான் வந்து காய்கறி மார்க்கெட்.
சரிங்க சார்.
இதுதான் பேஸ் பண்ணி தான் நீலகிரிக்கே வந்து சப்ளையெல்லாம் ஆகுது. அப்போ அங்கேருந்து வியாபாரிகளெல்லாம் வந்து இங்கே காரமடையில் தங்கி 2 நாள் தங்குவாங்க.
சரிங்க சார்.
அப்போ தங்கும்போதெல்லாம் வந்து இங்கே ஹோட்டலுக்கு தான் வருவாங்க.
சரிங்க சார். ஓகேங்க சார்.
ஹோட்டலில் சாப்பிட்டு போட்டு இங்கேயே தங்கிக்குவாங்க.
சரிங்க சார்.
அந்த ஒரு அடிப்படையில் 40 ஆண்டு காலமாக நீலகிரிக்கு எங்கள் ஹோட்டலுக்கு நிறைய சம்பந்தங்கள் இருக்குது.
சரிங்க சார்.
அதே சமயத்தில் இந்த டூரிஸ்ட்டு நீலகிரிஸ் போகிறவங்கெல்லாம் இங்கே வந்து ஒரு பார்க்கிங் வசதி, ஒரு நல்ல சுவையான ஹோட்டலு, நல்ல அன்பான உபசரிப்பு, இத்தனையெல்லாம் இருக்கிறதுனால நீலகிரி மக்கள் வந்து எங்களுக்கு ரொம்ப நல்ல ஆதரவு தராங்க.
சரிங்க சார். ஆ ஆ. சரிங்க சார். சரிங்க சார். ஆதரவு தராங்க.
நல்லா பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கோம்.
சரிங்க சார். சரிங்க சார். சார், இப்போ வந்துட்டு நீங்கள் இவ்வளோ விஷயங்கள் சொன்னீங்க. இத்தனை ஆண்டு காலமாக இந்த உணவு தரமான உணவை நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க. நான் மக்களுக்கு அவ்வளோ சேவைகள் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க சார். இது வந்துட்டு உங்களுக்கு ஓய்வுங்கிறதே இல்லாமல் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க சார். எப்படி சார் உங்களால் முடியுது?
முடியுது. எனக்கு வந்து என்னுடைய மனைவி அவங்க வந்து ரொம்ப சப்போர்ட்.
சரிங்க சார். ஓ, சூப்பர் சார்.
வந்து கிச்சனெல்லாம் பார்த்துக்குவாங்க.
ஆ ஆ ஆ.
இந்த ஆர்டர் சமயத்துலலாம் வந்து ஒரு மேனேஜ்மெண்ட்டு நல்லா ஆர்கனைஸ் பண்ணுவாங்க.
சரிங்க. ஆ ஓ ஓ.
நல்ல அவங்க நிறைய நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க.
சப்போர்ட் பண்ணுறாங்க.
எனக்கு ஓரளவுக்கு நல்லா ரெஸ்ட்டு கிடைக்கும்.
சரிங்க சார்.
அப்புறம் அது போக ஆட்கள் எல்லாம் நமக்கு நல்லா அமைஞ்சிருக்காங்க, சப்போர்ட்டிவாக இருக்காங்க.
சப்போர்ட்டிவாக இருக்காங்க. எப்படி சார் இந்த ஹோட்டல் வந்துட்டு உள்ளே வரும்போதே வந்துட்டு உள்ளே வந்து சாப்பிடணுங்கிற உணர்வு வந்து தூண்டுதுங்க சார். ஏன் அவ்வளோ அட்மாஸ்பியர் அவ்வளோ க்ளீன் அண்ட் ஹேபிட்ஸாக இருக்குது. எப்படி சார் இது?
இந்த அட்மாஸ்பியர் நாங்களே க்ரியேட் பண்ணுறோம்.
Okay sir. Okay ஓகேங்க.
மக்கள் வந்து எதை விரும்புகிறாங்க, எப்படி இருந்தால் அவங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறது இந்த லொக்கேஷன் நம்ம இந்த பிளேஸை செலக்ட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி பில்டிங்கெல்லாம் அமைச்சிருக்கிறோம்.
சரிங்க sir. Okay sir. Okay ஓகேங்க.
ஒன்று வந்து லொக்கேஷன், அப்புறம் வந்து நல்லா பார்க்கிங் வசதி இருக்குது.
சரிங்க சார். ஆ ஆ ஆ.
அப்புறம் ஃபுட்டு வந்து நல்லா தரமாக கொடுக்குறோம்.
தரமான ஃபுட்டு.
நல்ல உபசரிப்பு, அன்பான உபசரிப்புகள் தரோம்.
ஆமாம் சார். ஆ.
அதனால் மக்கள் வந்து நல்லா விரும்பி வர்றாங்க.
ஓ, நேம் இருக்குது.
எங்களுக்குன்னு ஒரு நேம் இருக்குது. எங்கே போய் கேட்டாலும் சோனி ஆரியாஸ் அப்படிங்கிறது ஒரு நல்ல பேர் இருக்குது.
ஆரியாஸ் பேர். ஆ சார், இப்போ நாங்கள் பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா பஸ்களில் வந்து அவ்வளோ ஒரு கூட்டங்கள் வருது. டூரிஸ்ட்டு மக்களும் சரி, பேசஞ்சரும் சரி, அத்தனை பேர் வந்துட்டு இருக்காங்க. இத்தனை பேருக்கு வந்து நீங்கள் சமையல் வந்துட்டு சரியான முறையில் உங்களுக்கு கட்டுப்படி ஆகுதுங்களா சார்? காலையிலேருந்து நீங்கள் செஞ்சு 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 எல்லாத்துக்குமே உபசரிப்பாக கொடுத்துட்ருக்கீங்க. எப்படி சார் அது?
அது வந்து முடிந்த அளவுக்கு நம்ம சர்வீஸ் பண்ணுறோம்.
சரிங்க சார்.
சில நேரங்களில் வந்து எங்களால் கொடுக்க முடியாத அளவு கூட இருக்கும்.
இருக்குங்க சார். அந்த அளவுக்கு ஒரு க்ரௌட் இருக்குங்க.
ஆமாம், அந்த க்ரௌடாக இருந்தால் 3 மணிக்கு மேலே வருவாங்க.
சரிங்க சார்.
லஞ்சு சாப்பாடு 4 மணி வரைக்கும் கேட்பாங்க.
ஆ ஆ ஆ.
சம்டைம்ஸ் வந்து இந்த சீசன் டூரிஸ்ட் டைமில் கேரளா பீப்புள்ஸ் எல்லாம் நிறைய வருவாங்க.
கண்டிப்பாங்க சார்.
நைட்டு ஈவினிங் 10 மணிக்கு வருவாங்க.
சரிங்க
அதாவது மேக்ஸிமம் சர்வீஸ் பண்ணுறோம். சில நேரங்களில் வந்து எங்களால் வந்து கொடுக்க முடியாத அளவுக்கு தான் இருக்குது.
இருக்குங்க. அது ஒரு மக்களுக்கு அது ஒரு துயரமாக கூட இருக்குங்க சார். நம்மளுடைய ஆரியாஸ் நிறுவனம் வந்து ஹோட்டல் வந்துட்டு காலையில் வந்து எந்த டைம் ஆரம்பிக்கிறீங்க சார்?
காலையில் வந்து ஒரு 6:30க்கு ஆரம்பிப்போம்.
6:30. Morning tiffin item வந்து என்ன டைம் வரைக்கும் இருக்கும் சார்?
11 o'clock வரைக்கும் இருக்குது. 11, 11:30 வரைக்கும் கூட இருக்குது.
இருக்குங்க.
ஆமாம்.
ஸோ அது தாமதமாக வந்தால் நம்ம லஞ்சு தான் சாப்பிடணும் இருக்குங்க. சார், இங்கே விஐபிஸ் எல்லாம் நிறைய விஐபிஸ் இங்கே வந்து சாப்பிட்ருக்காங்க. அப்படி வரக்கூடிய விஐபிஸ்க்கு இங்கே அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் எந்த மாதிரி கொடுத்துட்ருக்கீங்க?
விஐபிஸ் எப்படின்னா, நான் வந்து அரிமா சங்க தலைவராக இருக்கேன்.
சரிங்க சார்.
இந்த அது கிட்டத்தட்ட 40 ஆண்டு காலமாக இருக்கேன்.
சரிங்க சார்.
இங்கே வரக்கூடிய கவர்னர் ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு வருஷம் வருஷம் ஒரு கவர்னர் வருவாங்க.
சரிங்க சார்.
அப்போ ஒவ்வொரு தடவையும் எங்கள் ஹோட்டலுக்கு வந்து விசிட் பண்ணுவாங்க கவர்னர்ஸ்.
கவர்னன்ஸே வருவாங்க.
ஆமாம், வந்து எங்கள் கூடலாம் இருந்து சாப்பிட்டு போட்டு பண்ணிட்டு போவாங்க.
ஓகே சார். ஓகே. சரிங்க சார். Okay sir.
அதே மாதிரி கலெக்ட்ரேட்லேருந்து நிறையா வருவாங்க.
ஆ
இங்கே மீட்டிங்கு அது வந்துலாம் வருவாங்க. ஈவன் சப் கலெக்டர், RTO, இது மாதிரி தாசில்தார்,
சரிங்க சார். ஆ ஆ சரிங்க சார்.
டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜு, சப் ஜட்ஜு, இது மாதிரி எல்லாம் வந்து ஹோட்டலில் வந்து சாப்பிட வருவாங்க.
சரிங்க சரிங்க. சாப்பிட வருவாங்க.
இங்கே ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் காரமடை அப்படின்னா கவர்மெண்ட்டு ஸ்டாஃபு அவங்கெல்லாம் காரமடை வரும்போது எங்கள் ஹோட்டலில் தான் வந்து ஆர்டர் கொடுப்பாங்க, சாப்பிடுவாங்க.
ஆ சரிங்க சார். ஆ ஆ கொடுப்பாங்க. Okay sir. Okay.
இந்த police station, union office, panchayat board, இதுக்கு வரக்கூடிய அதிகாரிகள், அங்கே இருக்கிற ஆளுகள்லாம் வந்து இங்கே தான் வருவாங்க.
ஆ சரிங்க sir. ஆ ஆ ஆ வருவாங்க.
அவங்களுக்கெல்லாம் நல்லா உபசரித்து நல்லா பண்ணுவோம்.
Okay sir.
எல்லாருமே பாராட்டுற அளவுக்கு நாங்கள் நடந்துக்கிறோம்.
நடந்துக்கிட்டு இருக்கீங்க. சூப்பர். சரிங்க சார். இவ்வளோ நேரம் உங்களோட பிஸி ஷெட்யூலில் வந்துட்டு நிறைய விஷயங்கள் எங்ககிட்ட ஷேர் பண்ணீங்க. உங்களுடைய ஆரியாஸ் ஹோட்டலும் சரி, சோனி ஹோட்டலும் சரி, மேலும் மேலும் வளர எங்களுடைய சேனல் சார்பாக நாங்கள் ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோங்க சார். உங்களுக்கு தீபாவளி வாழ்த்துக்களையும் நாங்கள் தெரிஞ்சுக்கிறோங்க சார். நன்றிங்க சார்.
வணக்கம்.
சார், வியூவர்ஸ்க்கு நீங்கள் இது மூலிமா நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க சார்?
இங்கே வரக்கூடிய கஸ்டமர்லாம் வந்து எங்களை நம்பி வராங்க.
சரிங்க சார்.
அவங்களுக்கு வந்து நல்ல விதமாக சேவை பண்ணுறோம்.
பண்ணுறீங்க.
மீண்டும் அவங்களை வந்து எங்கள் வர மாதிரி நாங்கள் நடந்துக்கிறோம். அதனால் கஸ்டமருடைய சேவை தான் எங்களுக்கு முக்கியம்.
கண்டிப்பாங்க சார். கண்டிப்பாக நான் பண்ண முடியுது.
அவங்களுடைய ஆதரவுனால தான் நாங்கள் பண்ண முடியும்.
ஆமாங்க.
அதனால் வந்து நாங்கள் வந்து மெயின் அந்த கஸ்டமரெல்லாம் நம்பி தான் தொழில் பண்ணுறோம்.
ஆமாங்க சார்.
அதனால் அவங்களுக்கெல்லாம் எங்களுடைய தீபாவளி வாழ்த்துக்கள்.
நன்றிங்க சார்.
மீண்டும் வரணும் அப்படின்னு சொல்லி நான் வாழ்த்துக்கிறேன்.
நன்றி. ஓகேங்க சார். நன்றிங்க சார். நன்றிங்க.